Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். ஒருவராலையும் கை தூக்க முடியாத ஒரு ஆழக்குழியில் இருந்த உங்களையும் என்னையும் கர்த்தர் அருமையாய் மீட்டு எடுத்திருக்கார். அவருடைய இரக்கம் மிக பெரியது. அவர் காருண்யமான கர்த்தர். இதுவரையும் உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து அருமையாக நடத்தி இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் கர்த்தர் சந்திக்க வச்சிருக்கார். இந்த கிராஸ் டிவி மூலமாக பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எனக்கு சகாயம் பண்ண யாரும் இல்லையா, இந்த உபத்திரவத்தின் மத்தியிலிருந்து என்னை விடுவிக்க யாரும் இல்லையா, என்னை விடுவிப்பார் யாருன்னு கண்ணீரோடு கலங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய வார்த்தை நிறைவாக இருக்கும். ஜபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, அருமையான அந்த மாலை வேளையில் நீங்கள் தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சைமோனவர் ராஜா, எங்கள் எண்ணங்களும் எங்கள் நோக்கங்களும் உங்களையே சான்றதுப்பா. இந்த உலகமான ஆளிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக எங்களை தூக்கி எடுக்க போகிற மகிமைக்காக ஸ்தோத்திரம். பலன் கொண்டு திடமனதாயிரு, காரியத்தை நான் உனக்கு வாக்கிய பண்ணுவேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி இதுவரையும் ஆற்றி தேற்றி அரவணைச்சி காரியத்தை வாக்கிய பண்ண தயவுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் வார்த்தைங்கிற பொக்கிஷம் எங்களை நடத்துச்சுப்பா, மகிமையாக எங்களை நடத்துனீங்க, அந்த இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். இன்னும் பலவீனமான ஒவ்வொரு பாத்திரத்தை பலவானாக மாற்றுங்க. வியாதியோட, வறுமையோட, துக்கத்தோட, பாரத்தோட, கண்ணீரோட, கடனுங்கிற பெரிய ஒரு போராட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்கப்பா. இனி உன்னை தீங்கு அணுகாதுன்னு சொன்னீங்க, அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி கொடுங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க தயவாய் நடத்துங்க, தயவாய் நடத்துங்கப்பா. உங்கள் தயவு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் பள்ளி படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் ஞானம் நடத்தப்படட்டும், உங்கள் ஞானத்தால் பிள்ளைகள் நடத்தப்படட்டும்ப்பா. தேவ அறிவால் பிள்ளைகள் வளர்க்கப்படட்டும். வியாபார ஸ்தலங்களில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்களுக்காக, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் இறக்கம் பிள்ளைகள் கடந்து வரட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்க தயவாய் நடத்து, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுது, பாவத்தோட பாவத்தை கூட்டாத, உன் பாவத்தோட பாவத்தை கூட்டாத.
உன் எண்ணங்களாலையும் உன் செயல்களாலையும் உன் சிந்தையாலையும் உன் பாவத்தை அதிகரிக்காத மகனே மகளே. பாவத்தோட பாவம் கூட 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 அதுக்கப்புறம் அவருடைய பிரவேசம், அவருடைய வார்த்தை உனக்குள்ளே கடந்து வர முடியாது. அவர் உன்னை விடுவிக்க முடியாது. ஏன் இன்றைக்கி இந்த தலைப்பு அப்படின்னா, எனக்கு இன்னும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நான் அநேக காலமாக கிறிஸ்துவுக்கு பின்னால் தான் வரேன், நல்லா ஜெபம் பண்ணுவேன், நான் எந்த தவறும் செய்கிறதில்ல, என்னை அறிஞ்சு நான் எந்த தவறும் செய்கிறதில்ல. ஆனால் என் பாவம் என்னை பின்தொடருது, என் சாபம் எனக்கு பின்னால் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு விடுவிக்க யாருமே இல்லை. நான் அதிகமான முறையில் கர்த்தர்ட்ட முறையிட்டும் என் விண்ணப்பங்கள் கேட்கப்படலை. தடுத்து சொல்கிறதுக்கு தான் இது இல்லை, அப்படி இல்லை, நீ இப்படி செஞ்சதால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் எனக்கு யார் இருக்காங்க. எனக்கு விடுவிக்கிறதுக்கு இயேசு வரவே இல்லை. எனக்கு இந்த வார்த்தையை நீங்கள் இதோடு நீங்கள் இது பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த வார்த்தையை நீங்கள் கம்பேர் பண்ணாமல் பேசியிருந்தீங்கன்னாலும், அந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்க. இப்படி எனக்கு குற்றம் சுமக்கிறதுக்கும் குற்றம் சொல்லுவதற்கும் தான் ஒவ்வொரு ஆள் இருந்தாங்களே வெளியே, எனக்கு விடுதலையின் பாதையை காட்ட முடியல. என்ன காரணம்? கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளும், இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்கிறேன். இனி பாவத்தோட பாவத்தை அதிகப்படுத்தாதீங்க. பாவத்தோட பாவத்தை அதிகப்படுத்தாதீங்க. நீங்கள் இயேசுவை சான்ற பிள்ளைகள், நீங்கள் இயேசுவை சான்ற பிள்ளைகள். அவர் உங்களுக்குன்னு ஒரு அளவு வச்சுருக்காரு, உங்களுக்குன்னு ஒரு விடுதலையின் பாகத்தை வச்சுருக்காரு, உங்களுக்குன்னு ஒரு ஒப்பனையை வச்சுருக்காரு. அல்லேலூயா. அவர் உங்களுக்கு வச்சிருக்க பண்ணக்கூடிய ஆயத்தமான இடம் இந்த உலக மனுஷங்களுக்கு யாரும் கிடையாது. உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பங்கு வேறு யாருக்கும் கிடையாது. நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு ஸ்லாக்கியமான காரியம், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு ஸ்லாக்கியமான காரியம், பாவத்தோட பாவத்தை கூட்டாதபடி, இன்னும் பாவம் செய்யாதபடி, தான் செய்கிறதெல்லாம் சரின்னு சொல்லாதபடி, நான் ஒரு பாவமும் செய்யலையே, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் ஒன்றுமே செய்யலையே. ஒரு ஊழியக்காரர் போய், தம்பி உங்கள் பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கன்னா, நான் பாவமே பண்ணுறேன் சார், நான் பாவம் செய்யவே இல்லை. இன்றைக்கி தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் ஒரே ஒரு வார்த்தை திருப்பி சொன்னதுன்னா, ஐயா நான் செஞ்சதே இல்லைங்க, எந்த பாவமும் செய்யலை, எப்பாவது ஒரு நேரம் மட்டும் நான் திருடுவேன், எப்பமாவது ஒரு நேரம் மட்டும்தான் நான் மற்றவங்களை எதிரியாக நினச்சி அவங்கள துன்புறுத்துவேன். மற்றபடி நான் பாவமே செய்யலை. எனக்கு ஏன் இந்த பலவீனம், எனக்கு ஏன் இந்த சுகவீனம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையும் போராட்டம்னு நினைக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் வேதாகமத்தை திறந்துக்காங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஏசாயா முப்பது ஒன்று, பாவத்தோட பாவத்தை கூட்டும்படிக்கு என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவி அல்லாமல் அவர்களை மூடிக்கொண்டாங்களாம். அல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தையை பாருங்கள். இவர் இல்லாமல், இயேசு இல்லாமல் ஒரு காரியமும் செய்ய முடியலைங்கிறதே இன்னும் நம்ம பிள்ளைகள் உணர மாட்டேங்காங்க. இது இயேசுவால் அனுமதிக்கப்பட்டது, இது இயேசு இருந்தால் தான் இந்த வாசல் எனக்கு திறக்க முடியும், இது இயேசு இல்லாமல் எனக்கு இந்த காரியம் நிறைவேறாது. நீங்கள் என்ன நோக்கத்தோட என்ன விஷயத்தை நீங்கள் ஜெயிச்சு எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, அது உள்ள இயேசுடைய வார்த்தை இல்லை நம்ம மகளே, அது உனக்கு முழுமை அடையாது, அது உனக்கு நிறைவேறாது. நீங்கள் பாவத்தோட பாவத்தை கூட்டி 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 நான் செய்யலை நான் செய்யலைன்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு உங்கள் தருணத்தின் முடிவு அகோரம். அல்லேலூயா. அந்த இழப்பு அகோரமாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு, கேட்க முடியாத அளவுக்கு உள்ள இழப்பாக இருக்குது. பாவத்தோட பாவத்தை அதிகப்படுத்திக்கிட்டே, பரிசுத்தம் இல்லாதபடி, சுத்தம் இல்லாதபடி, செயல்களில் சுத்தம் இல்லாமல், சிந்தையில் சுத்தம் இல்லாமல், பார்வையில் சுத்தம் இல்லாமல், கேட்டால் நான் இடைவிடாமல் ஆராதிப்பேன், நிச்சயம் நான் தப்பிக்கப்படுவேன். உனக்கும் இயேசுக்கும் உள்ள அந்த திரைச்சீலை கிழிக்கப்படாதபடி, அந்த பாவ மறைவு கிழிக்கப்படாமல் எப்படி நம்மளை விசாரிக்க முடியும் மகனே மகளே? அது எப்படி நம்மளை விசாரிக்க முடியும்? இன்னும் பாவ திரைச்சீலை கிழிக்கப்படலையே, பாவத்தோட பாவம் கூட்டாதபடி இன்னும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையின் பாதைக்கு நான் திரும்பலையே. என்னை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? என்னை எப்படி உயர்த்துவார்? என் இருதயத்தின் தியானம் இன்னும் எட்டப்படலையே. பாவத்தோட பாவத்தை நான் இன்னும் கூட்டிக்கிட்டுலாம் இருக்கேன். எப்படி நான் பாவத்தில் இருந்து தப்பிக்கணும்? பாவத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய வழியை நான் எப்படி கண்டுபிடிக்க? சுத்த மனசாட்சி, சுத்த மனசாட்சி. நீ சுத்த மனசாட்சிக்குள்ளே பிரவேசிக்கும் போது உன்னையே நீ எடை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உன்னையே நீ எடை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம் மகனே மகளே. தினம் தினம் அன்னு தினம் உன்னையே நீ எடை போடலாம், உன்னையே நீ சரிசாய்க்கலாம், உன்னையே நீ தூக்கி பார்க்கலாம், உட்கார்ந்து பாவ அறிக்கை செய்யலாம், உட்கார்ந்து சாபத்துக்காக மன்றாடலாம், தொழிலுக்காக மன்றாடலாம். இன்றைக்கி நிறைய பேர்ட்டு ஜெபமே இல்லை.
அல்லேலூயா. பிரவேசிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கார் கர்த்தர். என் பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லுவேன்? என் பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்வேன்? ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக இருந்தாவது அவர் மார்க் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட அவர் மார்க் போடுவார். எதுவுமே இல்லாத மக்கு பிள்ளையாக நான் இருக்கனே, எனக்கு எப்படி மதிப்பெண்ணிட? என்னுடைய மெயின் சாப்டரே நான் பாவத்தோட பாவத்தை கூட்டக்கூடாது. நான் என் பாவத்தை சரி செஞ்சு அதுலேருந்து நான் விட்டு விலகணும்ப்பா. அப்போ தான் நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க முடியும். அப்போ தான் என்னோட நீங்கள் பேச முடியும். அல்லேலூயா. இவ்வளவு தண்டனைக்கும் இவ்வளவு சோதனைக்கும் காரணம் என் பாவம். என்னை ஆசீர்வதிக்கும் போது நான் செஞ்ச பாவம், என் மறைவு, என் குற்றம், என் பாவத்திலேருந்து நான் விலகணும்யா. என் பாவத்தை நான் கூட்டக்கூடாது. உங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி நான் ஒரு வெளி வேஷம் போடக்கூடாது. இந்த உலகத்துக்குரிய ஒத்த வேஷமாக, இந்த உலகத்தை உள்ள ஐஸ்வர்யம், ஆஸ்தி, அந்தஸ்துக்காக நான் போராடி நான் பாவத்தோட பாவத்தை கூட்டிக்கிட்டு இருக்கேனே, என்னை செம்மையான பாதையில் நடத்துங்க ஐயா. வாய் திறந்து கேட்பீங்களா? என்ன செம்மையான பாதையில் நடத்துங்கப்பா. நான் பாவத்தோட பாவத்தை கூட்டக்கூடாது. பாவத்தோட பாவத்தை நான் கூட்டக்கூடாது. ஒரு பரிசுத்தமான ஜீவியம் எனக்கு வேணும். ஒரு பரிசுத்த ஜீவியம் எனக்கு வேணும். நீங்கள் என்னை விசாரிக்கும்போது, நீங்கள் என்னை பார்க்கும்போது, இவன் பாவம் இல்லாத பிள்ளை, இவன் ஏன் பிள்ளை, இவன் பாவத்தை நான் மன்னிப்பேன், இவனை நான் மீட்டெடுப்பேன், இவனை நான் கழுவுவேன், இவனை நான் ரட்சிப்பேன், இவனுக்கு நான் சுத்திகரிப்பை கொடுப்பேன், இவனை நான் ஆசீர்வதிப்பேன். சகல ஆசீர்வாதத்துக்கும் உரிய பிள்ளையா நான் இவன் காணப்படுவான். அதுக்கப்புறம் கடன் என்ன கடன், காற்று போல மாறிடுமே. அருமையான தேவஜனமே, காதுள்ளவன் கேட்க கடவான் இருக்கு. அலட்சியம் செஞ்சு கடந்து போகிறவனை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. ஏளனம் பண்ணி சிரிக்கிறவனை பற்றி அவர் கவலை கவலைப்படவே இல்லை. அவரை கண்ணோக்கி பார்த்த ஒரு பிள்ளையும் ஒரு முகமும் வெக்கப்படாதபடி இதுவரையும் தயவாய் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கார். என்ன செய்வாரோ யாது செய்வாரோ தெரியாது. ஆனால் அந்த அந்த குடும்பத்தை அவர் நடத்துறதுக்கு ஒரு வல்லவராக இருக்கார். அழகாக தாண்டி தப்பு வச்சு நடத்தி கொண்டு வந்துடுவார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள். பாவத்தோட பாவத்தை கூட்டாதபடிக்கும், பாவத்தோட பாவத்தை கூட்டாதபடி ஒரு நிமிஷம் கூட என் பாவத்தை நான் கூட்டாதபடி என் வாயை குறைச்சிருக்கேனா, என் சிந்தனையும் தவற நான் ஆராய்ஞ்சிருக்கேனா, என் பாவம் கூடிக்கொண்டே இருக்கு, என் பாவத்திலேருந்து விடுதலையாக இருக்கு, நான் என்ன செய்யணும்? ஒரு பாவமும் நான் செய்யலைன்னு சொல்லி என் பாவம் என்னையே நான் ஆலோசனை பண்ணாமல் இருக்கனே, என்னையே நான் அறிந்து கொள்ளாமல் இருக்கனே, என் பாவத்திலேருந்து நான் விடுதலை ஆகணும்ப்பா, என் பாவக்கரையிலேருந்து நான் தப்பிக்கப்படணும், பாவமான சேட்டிலேருந்து நான் விடுதலையாகப்படணும். கேட்பீங்களா? வாய் திறந்து கேட்பீங்களா இன்னைக்கு? ஐயா, நான் என் பாவத்திலேருந்து விடுதலை ஆகணும்யா, என் பாவ பிடியிலேருந்து நான் விடுதலை ஆகணும், பாவ சேட்டிலேருந்து நான் விடுதலை ஆகணும், பாவமான ஆளிலேருந்து நான் மறைவான ஒரு காரியத்திலேருந்து நான் விடுதலை ஆகணும். இந்த நிமிஷம் நான் என்னை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படியே கண்களை மூடுங்க. இரக்கம் நிறைந்தவரே, இந்த மாலை வேளையில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்கப்பா. சகலத்தையும் செய்ய வல்லவர்னு எழுதப்பட்டிருக்கு. சகலத்திலும் வல்லவராக இருந்து போஷித்து நடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புதிய பாதையை கட்டளையிட்டுட்டீங்க. இனி பாவத்தோட பாவத்தை கூட்டாதபடி உங்களுடைய வார்த்தையை கரப்பிடிச்சு உங்கள் சமூகத்தில் காத்திருந்து உங்கள் வார்த்தையை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பாத்திரமாக மாற்றின தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த சேனலுக்காக, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, இதில் பணிபுரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அடிமை அடிமை ஊழியத்தை உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். அல்லேலூயா.